ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய gulab jamun ரெசிபி தான் செய்ய போகிறோம். இப்போ சம்மர் ஹாலிடேஸ் ஆரம்பிச்சிருச்சு, குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஜாமுன் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான gulab jamun ரெசிபி எப்படி பண்ணலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து MTR gulab jamun மிக்ஸாக எடுத்திருக்கேன். அதோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி தான் பண்ண போகிறேன். அதில் வந்து 800 கிராம்ஸ் அளவுக்கு சர்க்கரையும் 800 கிராம்ஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருந்தாங்க சுகர் சிரப்புக்கு. அதே மாதிரி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். 800 கிராம் அளவு உள்ள சர்க்கரைக்கு 800 கிராம் அளவு உள்ள தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கலர் கிடைக்கும் அதுக்காக. 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். நல்லா இது கொதித்த உடனே நம்ம வந்து குங்குமப்பூ போட்டதுனால இது வந்து இந்த மாதிரி கலர் மாறி வரும். நல்லா இது கொதித்து லைட்டாக அரை கம்பி பதத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்துக்கலாம். லெமன் சாறு சேர்க்கறதுனால நம்மளோட இந்த சர்க்கரை பாகு வந்து இறுகமாக ஆகாமல் நல்லா லூஸாக இருக்கும். அதுக்காக சேர்த்து ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக ஆற வச்சுருங்க. இப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன்ல எம்டிஆரில் தான் செய்ய போகிறேன்னு, எம்டிஆர் தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாவு எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து சேர்த்து தான் செய்ய போகிறேன். மாவு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா மாவு எப்பயுமே உள்ளேருந்து பேக்கெட்லேருந்து கொட்டினதுக்கப்புறமா கொஞ்சம் அங்கே அங்கே இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து சேர்ந்து இருக்கும். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம இப்போ வந்து நம்ம கைகளால் பிரித்து விட்டுறலாம். ஒன்று போல் எல்லா மாவையும் சரிசமமாக ஆக்கிருங்க. அந்த மாதிரி ஆக்குனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதில் மாவை வந்து பாலோ இல்லைன்னா தண்ணியோ ஊற்றி நம்ம கலந்துக்க ஆரம்பிக்கணும். நான் இன்றைக்கி வந்து பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்து இந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருந்தேன். அதில் 3/4 கப் அளவுக்கு பால் தேவைப்பட்டிருந்துச்சு. நல்லா இந்த மாதிரி இது பண்ணுங்கள். நான் வந்து அழுத்தி வந்து இதை வந்து பெனையில் பார்க்க அப்படி தெரியுது. மேலாப்பில் தான் நான் வந்து மெதுவாக தான் இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்க இந்த மாதிரி இருக்கணும் சாஃப்டாக. நம்ம கையில் பிச்சுட்டு வந்தால் இந்த மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், பிச்சோன்னா இந்த மாதிரி உள்ள லேயர் லேயராக இருக்கணும். இப்போ வந்து மாவுலாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வேணும்னா பெரிய சைஸும் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா சின்ன சைஸும் பிடிச்சிக்கலாம். நான் வந்து சின்ன சைஸில் தான் எல்லா ஜாமுனும் பிடிச்சிருந்தேன். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க.
உள்ளங்கையில் வந்து வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம மாவை பிணையக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் சாஃப்டாக தான் மாவை பிணையணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். நல்லா இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு மாவை இதே மாதிரி நான் மாவு எல்லாத்தையுமே உருட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டேன். மாவெல்லாம் இப்போ தயாராக இருக்குது. ஏற்கனவே ஸ்டவ் ஆன் பண்ணி நான் பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிட்டேன். எண்ணெய் வந்து இப்போ ஹீட் ஆகிட்டுருக்கு. நல்லா ஹீட்டாக ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு ஒரு ஜாமுனாக நம்ம சேர்த்துக்கலாம். தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நமக்கு நல்லா இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் மேலே வரணும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. நான் சிம்லேயே வச்சு தான் நல்லா பொரிச்செடுத்தேன். இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா நீங்கள் லைட்டாக செவந்த உடனே எடுக்கவே கூடாது. நல்லா செவக்கணும். உங்களுக்கு ஜாமுன் வந்து நல்லா செவக்க செவக்க தான் வந்து சாப்பிடும் போது சர்க்கரை பாகில் ஊறி செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கூட இருக்கக்கூடாது. இந்த பேக் சைடில் இருக்குது பார்த்திங்களா, இதை விட நல்லா கலர்ஃபுல்லாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா எல்லா பக்கமும் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு நல்லா செவக்க விட்டுட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டான சிவப்பு நிலையில் எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்து வந்ததை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு ஏற்கனவே நம்ம சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அகலமான பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ரெடி பண்ணி வச்சுருக்க ஜாமுன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையுமே இந்த ஜாமுனுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா குண்டு குண்டாக ஜாமுன் ரெடி ஆயிரும். நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. செம்ம சூப்பராக இருந்துச்சு சாப்பிடும் போது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.